உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களின் பெயரை பயன்படுத்தி பணம் சேகரிக்கின்ற ஒரு கும்பல் நடவடிக்கைகள் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது புலம்பெயர் தேசத்தில். இந்த விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இந்த பண மோசடி அப்படின்றது வந்து நீண்ட நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் இப்போ நீண்ட நாட்களாக இந்த அரசியல் வரலாற்றில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பணம் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அது பணங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அது கட் கட்சியினுடைய வ வளர்ச்சிக்காக இருக்கலாம், அல்லது அங்கே இருக்கின்ற கட்சியினுடைய செயற்பாட்டுக்கு இருக்கலாம், அல்லது ஒரு கட்சியினுடைய ஆட்சி கட்சியில் வந்து இப்போ ஆட்சியில் இருக்கின்ற அல்லது கட்சியில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக இருக்கலாம். அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு காரணமாக அல்லது பிரியம் காரணமாக இந்த பணம் செல்கிறது. இந்த பணம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து கிடைக்கிறதோ இல்லையோ, அங்கே இருக்கின்ற பலர் வந்து இடையில இருக்கின்ற முகவர்களாக செயற்படி இந்த பணத்தை வந்து சூறையாடுகின்ற விஷயம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து மாற்று கருத்தும் இல்லை. இப்படி பணங்கள் சூறையாடிய பலர் வந்து இன்று கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய பேரை தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பார்த்திருப்பீங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் எங்களுடைய ஈழப்போராட்டத்துக்காக சேகரிக்கப்பட்ட பணம் கூட எவ்வளவுக்கு எவ்வளவு கை மாறப்பட்டது, எப்படி மாறப்பட்டது, இன்றும் ஈழத்தில் வந்து பாதிக்கப்பட்ட போராளிகள் வந்து இன்றும் அங்கவீனமாக இருப்பவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் நடுவீதியில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே புலம்பெயர் தேசத்தில் வந்து அந்த பணத்தை சூறையாடியவர்கள் எல்லாம் என்ன மாதிரியான ஆடம்பர வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விடயம்தான். இப்படியே இந்த ஊழல்கள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்கின்ற குறிப்பாக எங்களுடைய வடபகுதியை சேர்ந்த நிறைய அரசாங்க திணைக்களங்கள், அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க பெரிய பெரிய பதவிகளில் வசிப்பவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு பண மோசடிகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அண்மை காலங்களாக வெளியே வந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு பணம் சேகரிக்கின்ற நடவடிக்கைகளில் அல்லது போலியாக பணம் சேகரிக்கின்ற நடவடிக்கைகளில் ஒரு சிலர் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக மக்களிடையே வந்து பிரபல்யமாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய போராட்டம் இன்று வரை மக்களுக்கான போராட்டமாகவே இருக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகள் அல்லது மக்களுக்கு வந்து சரியான பூரணமான திருப்திகரமான சேவைகளை, அரசாங்கத்தினுடைய சேவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்க அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பெருமை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna சார். எத்தனை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் இன்றைய காலத்தில் வந்து டாக்டர் archuna வுக்கு கிடைத்திருக்கின்ற இன்றைய நன்மதிப்பு கௌரவம் மாதிரி எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதுவரை கிடைத்ததில்லை. அது மட்டும் இல்லாமல் அண்மை காலங்களாக இந்த உள்ளூராட்சி தேர்தல், அது மட்டுமில்லாமல் மாகாண சபை தேர்தல்கள் வருகின்ற பொழுது நிச்சயமாக இங்கே பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது டாக்டர் archuna வுக்கும் அதே மாதிரி என்பிபி அரசாங்கத்துக்கும் இடையில இருக்கின்ற இந்த போட்டித்தன்மையை வந்து அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில டாக்டர் archuna வுடைய பெயரை களங்கப்படுத்தணும் அல்லது டாக்டர் archuna வின் பெயரை பயன்படுத்தி பணம் சேகரிக்கணும் என்கின்ற முயற்சியில வந்து ஒரு சில போலி முகவர்கள் புலம்பெயர் தேசங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விடயங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சகோதரர்கள் வந்து சொல்லி கொண்டு திரிகிறார்கள். அதாவது வந்து தங்களிடமும் வந்து டாக்டர் archuna வுடைய பெயரை பயன்படுத்தி வந்து பணம் கேட்டதாகவும் பணம் வந்து கொடுக்குமாறும், அது மட்டும் இல்லாமல் க அடுத்த கட்ட தேர்தல்களினுடைய வளர்ச்சிக்காக அல்ல தேர்தலுடைய செயற்பாடுகளுக்காக பணம் தேவைப்படுகின்றது, அதுக்காக வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரை பணங்கள் கொடுங்கள்னு சொல்லி பணங்கள் சேகரித்து மோசடிகள் இடம்பெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பண மோசடியானது பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் கேட்க வழிகிட்ட காலத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் archuna வுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு காசு தேவை, அது மட்டும் இல்லாமல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இதர பாராளுமன்ற தேர்தல் கேட்கின்ற மற்ற உறுப்பினர்கள் எல்லாருடைய செலவுகளுக்கும் காசு தேவை அப்படின்னு சொல்லி கடந்த செப்டம்பர் மாதம் நினைக்கிறேன், அதுக்கு முற்பட்ட காதி காலப்பகுதிகளிலிருந்து இந்த பணத்தை பண சேகரிப்பு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் நிறைய பணங்கள் வந்து ஊழல்கள் செய்யப்பட்டிருக்கிறது. பணம் மோ சேகரித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண மோசடிகளை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதில் வந்து என்ன கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் archuna வுக்கு வந்து நாங்கள் பண செலவு செய்ய வேண்டும், அந்த செலவு செய்ய வேண்டும், இந்த செலவு செய்ய வேண்டும், எங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா அனுப்புங்க, நூறுரூவா அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்ன நிறைய நபர்கள் வந்து பணத்தை சேகரித்த விடயங்களும் வந்து சமூக வலைதளங்களில் பரவப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து சரி நாங்கள் அந்த கொடுத்த காசுகளுக்கு வந்து கணக்குகள் எதுவும் குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் கொடுக்காத பட்சத்தில் இப்போ வந்து அந்த நபர்கள் வந்து அந்த பணத்தை வந்து கேட்கிறார்கள். அந்த பணத்துக்கான கணக்கை கேட்கின்ற பொழுது அவர்கள் அந்த தொலைபேசி அழைப்பை துண்டித்து விடுவது அல்லது வந்து அவர்களை வந்து முகஞ்சொலிக்கின்ற வகையில் செய்து விடுவதான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
இந்த விஷயம் வந்து எப்படியோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய காதுக்கு சென்றிருந்தது. காதுக்கு சென்றது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உடனடியாகவே டாக்டர் archuna வந்து தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வந்து தன்னுடைய பெயரை பயன்படுத்தி தான் சொல்லாமல் யாரிடமும் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற விஷயத்தை வந்து ஏற்கனவே உடனடியாகவே தெரிவித்திருந்தார். இந்த வசி இந்த விஷயத்துக்கு போவதில் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அதிகமான மழை வெள்ளம், அதாவது இந்த நவம்பர் டிசம்பர் கால பகுதிகளில் வந்து இலங்கையில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய முதல் அமர்வுகள் பற்றிய அந்த விளக்க உரைகள் அல்லது சம்பந்தமான விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்வதற்காக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு சில நபர்களிடம் வெளிநாடுகளில் இருக்கின்ற சகோதரர்கள் பணங்களை கொடுத்து அந்த பணத்தினை வந்து அங்கே இருப்பவர்கள் ஏமாற்றிய விடயங்களும் கூட எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயங்கள். அநேகமாக இந்த வலையொலி சகோதரர்கள் ஒரு சிலர் வந்து ஏமாற்றிய விஷயங்கள், அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட வலையொலி சகோதரர்களோடு முரண்பட்ட விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வாறான இந்த வலையொலி சகோதரர்களுடைய இந்த ஊழல் விளையாட்டுக்கள் அல்லது வந்து மோசடி விளையாட்டுகள், பண மோசடி விளையாட்டுகளை வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் அண்மையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சில வலையொலி தளங்கள் அல்லது டிக்டாக் தளங்களில் வந்து அவருக்காக குரல் கொடுக்கின்ற அல்லது அவருக்காக தங்களை அர்ப்பணித்து செயற்படுகின்ற ஒரு சில சமூக வலைத்தளங்களில் வந்து நேராலையில் இணைந்து தன்னுடைய அனுமதியின்றி தான் வந்து சொல்லாமல் அல்லது தன்னிடம் கேட்காமல் யாருமே வந்து பணங்கள் யாரிடமும் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற கருத்தை வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தனக்கு பணம் தேவையாகின்ற பட்சத்தில் வந்து தானாகவே நேரடியாக வந்து எவ்வளவு பணம் எனக்கு தேவையாக இருக்கிறது, எனக்கு இவ்வளவு பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லம். அது மட்டும் இல்லாமல் பாரா இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு அங்கே வந்து தேர்தலில் வந்து கேட்க போகின்ற அந்த போட்டியாளர்களுக்கு வந்து பணம் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான பணம் எவ்வளவு தேவை, இவ்வாறான விஷயங்களுக்கு வந்து நான் நேரடியாக உங்களிடம் வந்து பணம் கேட்பேன். அதுக்கு முன்பதாக யாராவது தன்னுடைய பெயரை சேர்த்து பணம் தன்னுடைய பெயரை பயன்படுத்தி பணம் சேர்த்தார்கள்னு சொன்னால் அவர்களிடம் வந்து எந்த விதமான பண கொடுக்கல் வாங்கலும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அந்த நேர்காணலில் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வங்கி கணக்கில் வந்து இவ்வளவு பணம் தான் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இதர செலவுகள், அது மட்டும் இல்லாமல் வழக்கு செலவுகளுக்காக தனக்கு வந்து பணங்கள் ஏதாவது தேவை அப்படின்னு சொல்கின்ற பட்சத்தை தான் வந்து தெரிவிக்கின்றேன். அதனால வந்து யாருமே தன்னுடைய பேரை பயன்படுத்தி இங்கே பணம் சேகரித்தால் அல்லது பணம் சேகரிக்கிற முயற்சியில வந்து ஈடுபட்டால் அல்லது இதுவரை காலம் பணம் சேகரித்து பண மோசடிகள் செஞ்சவர்கள் இனி வருகின்ற காலங்கள் அவ்வாறான செயல்களில் ஈடுபட்டால் தனக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறதும் வந்து குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய அஹ், தேவைகளை தவிர்த்து தனக்கு வந்து அஹ், இதர செலவுகளாக ஏதாவது தேவைப்படுகின்ற பட்சத்தில் வந்து அவற்றை வந்து தன்னுடைய அஹ், பாராளுமன்ற உறுப்பு பாராளுமன்றத்திலிருந்து கிடைக்கிற சம்பளத்தில் இருந்தோ அல்லது வந்து வேறு ஏதாவது வழிகளில் தான் வந்து அதனை வந்து நிவர்த்தி செய்வேன் அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய எந்த விதமான அறிவுறுத்தல்களும் இல்லாமல் தன்னுடைய வந்து தன்னுடைய ந- அஹ், தொலைபேசி அழைப்பில் வந்து தன்னிடம் கேட்டோ அல்லது தான் வந்து ஒரு இடத்துல வந்து பணம் கேட்டோ தான் வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுக்காமல் யாரிடமும் எந்த பண கை மாற்றலும் செய்ய வேண்டாம் என கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் திட்ட தெளிவாக அந்த நேர்காணல் சொல்லியிருக்கிறார். அதனால புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் இவ்வாறான செயல்களில் இந்த பணம் சேகரிக்கின்ற ஊழல் செ- வேலைகளில் ஈடுபடுகின்ற ஒரு சிலர்கள் வந்து இனி வருகின்ற காலங்களில் இதனை நிறுத்தாத பட்சத்தில் உங்களிடம் யாராவது இப்படி பணங்கள் கேட்டால் அதை உடனடியாகவே டாக்டர் archuna அவர்களிடம் நேரடியாக தெரிவிங்கள். அவருடைய தொலைபேசி அழைப்புக்கு தெ- அழைப்பெடுத்து கேட்டுவிட்டு நீங்கள் பணங்களை கொடுங்கள். அல்லது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களிடம் நேரடியாக நீங்கள் அவருக்கு பணம் பணத்தை அனுப்பலாம். இதை இடைத்தரகர்கள் யாரிடம் பணத்தை அனுப்பி நீங்கள் உங்களுடைய பணத்தை இழந்தீர்கள்னு சொன்னால் அந்த பணத்துக்கான அத்தனை இழப்பும் உங்களை சாரும். அதனால வந்து நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து யாருக்கு அது அஹ், டாக்டர் archuna அவர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் யாரையாவது இடையில வந்து தரகர்களாக நிறுத்தி பணத்தை கொடுத்து உங்களுடைய பணத்தை இழக்காமல் நேரடியாகவே நீங்கள் பணத்தை கொடுப்பது சிறந்தது அப்படின்ற விஷயத்தை சொல்லிக்கொண்டு அதனால டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்துக்கள் வெளியில வராமல் பணங்கள் கொடுக்கல் வாங்கல்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.